ஜப்பானில் கொரோனா கால மாதிரிகளை அங்கு பயன்படுத்தப்படுகிறது. அங்கு ஜப்பான் வைரஸ் காய்ச்சல் இன்ஃப்ளூயன்ஸ் என்ற ஒரு காய்ச்சல் பரவி வருகிறது, வேகமாக பரவுகிறது. அங்கு பள்ளி, கல்வி, பொது இடங்களுக்கு எல்லாம் விடுமுறை விடப்பட்டுள்ளது. மாஸ்க் அணிந்து கொரோனா காலத்தில் எப்படி இந்தியாவில் கடைபிடிக்கப்பட்டதோ அதே முறை அங்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சீனாவில் இந்த காய்ச்சல், ஜப்பான் காய்ச்சல் இருக்கிறது. இது உலகம் முழுவதுமே இந்த டிசம்பர் மாதத்தில் காய்ச்சல் இருக்குது. ஆனால் முன்னதாகவே இப்பொழுது ஜப்பானில் குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்கும் இந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்ற ஜப்பானிய காய்ச்சல் அதிகமாக ஏற்பட்டுள்ளது. ஆகவே இந்தியாவில் இது போக்குவரத்தை தொடர்ந்து பரவக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. ஆகையால் இந்திய மக்கள், தமிழக மக்கள் சுகாதாரத்துடன் தண்ணீரை காய்ச்சி வடிகட்டி குடிக்குமாறு Pondicherry king news கேட்டுக்கொண்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு தினந்தோறும் விக்ஸ் மூக்கின் அருகே காட்டப்பட்டு வித்தல் நல்லது, அல்லது தைல தழைகளை வேது பிடிப்பது நல்லது. ஆகிய தற்சமயமே பாதுகாப்பாக இருக்குமாறு Pondicherry king news கேட்டுக்கொள்கிறது. ஜப்பானிய காய்ச்சல் ஜப்பான் முழுவதும் கொரோனா கால முறை கடைபிடிக்கப்படுவதால் இந்தியாவில் பரவக்கூடும் அச்சம் இருக்கிறது. ஆகவே மக்கள் இந்த 3 மாத காலத்துக்கு குடிநீரை காய்ச்சி குடிக்குமாறு Pondicherry king news கேட்டுக்கொள்கிறது.